அவரால் ஒரு ஆட்சியை சிறந்த முறையில நடத்த முடியும் என்பதற்கு ஒரு சாதாரண எடுத்துக்காட்டுதான் அப்படிப்பட்ட ஒரு தலைவரை அண்மையில் கத்துக்குட்டியான ஒருவர் தவறில்லை நீங்கள் கொடைநாட்டிலே தெருவில் நின்று கொண்டிருக்கும் போது மிஸ் ஜெயலலிதா என்று சொல்லி இருப்பீங்களா என்ன தவறு கேட்குறீங்க இன்னைக்கு சொல்லி பாருங்க புரட்சித்திரி அம்மாவை பார்த்து அவர்களை பற்றி நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லி பாருங்கள் சொல்லி